வேண்டாதவர்கள் வேதனை அடைய நாங்களோ சாதனை படைக்க தயாரானோம். திருவாரூர் தந்த முத்து, முத்துவேலரின் சொத்து, கலைஞர் கருணாநிதியின் வித்து, சங்கி போன சொங்கிகள் பலரை வீழ்த்த போகும் சிங்க தளபதியாய், கிறிஸ்துவர்களின் மருமகன், இஸ்லாமியருக்கெல்லாம் இளைய மகன், இந்துக்களின் இனிய மகன், இந்நாட்டின் அடிமைகளுடைய கூடாரத்தை கொங்கு மண்டலத்திலே காலியாக்குவோம். பாசிச சக்திகளை கருவறுப்ப நிச்சயமாக உறுதி பூண்டிருக்கின்றோம்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
உலகமே உற்று நோக்க அவருக்கு வேண்டியவர்கள் மட்டும் வர வேண்டும் என்று வரம் வேண்டி நின்றோம். எங்கள் வேண்டுகோள் எங்களுக்கு வேண்டப்பட்ட சின்னவர் ஏற்றுக்கொண்டதால் வேண்டாதவர்கள் வேதனை அடைய நாங்களோ சாதனை படைக்க தயாரானோம். இன்று எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று திருப்பூர் மாநகருக்கு தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முதன் முதலாக சந்தித்துக் கொண்ட திருப்பூர் மாநகருக்கு கொடிகாத்த குமரன் பிறந்த திருப்பூர் மாவட்டத்திற்கு வருகிறது தங்கள் தந்தையின் தந்தையாம் தங்க தலைவனை முதலில் வணங்கி, தங்கள் தந்தை எங்கள் தளபதியை தாழ்பணிந்து வணங்கி, முத்தாய்ப்பாய் தங்களை முகம் நோக்கி வணங்கி மகிழ்ந்து உரையை துவங்குகின்றேன். தமிழகத்தை தன்னிகரற்ற மாநிலமாக்க திருவாரூர் தந்த முத்து, முத்துவேலரின் சொத்து, கலைஞர் கருணாநிதியின் வித்து எப்போதுமே முகத்தில் புன்னகை பூத்து வரும் ஆண்டுகள் பல தமிழ்நாட்டை காத்து வழிநடத்த சின்ன தளபதியாய், சீரும் தளபதியாய், சிங்கார தளபதியாய் மட்டுமல்ல, சங்கி போன சொங்கிகள் பலரை வீழ்த்த போகும் சிங்க தளபதியாய் நிற்க வேண்டுமென நித்தம் உங்கள் பின்னால் நாங்கள் தயாராக நிற்கின்றோம். நாட்டில் சந்தோஷமும் சமாதானமும் அமைய வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே இன்றைக்கு நிகழ்த்தப்படுகின்ற திராவிட மாடலுடைய ஆட்சி நாடு முழுவதும் விரிவடைய வேண்டும். சனாதனம் வேண்டாம் என்ற வேங்கை போல் சீறியவர் செங்கல் என்ற ஒற்றை செங்கலை வைத்து மத்தியிலே ஆளக்கூடிய பிரதமரின் தூக்கத்தை தொலைத்தவர். அரசியலுக்கு வரும் முன்பே மக்களின் மனம் பிடிக்க சினிமாவில் காலூன்றி சீக்கிரமே மக்களின் மனதை கொள்ளை கொண்டு அவர் தம் உள்ளங்களில் கோலோச்சியவர். தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பார்கள், அது பழமொழி. ஆனால் இன்றைய தலைமுறை 64 அடி பாய்ந்து இன்றைக்கு தமிழர்களுடைய உள்ளங்களில் எல்லாம் நீங்கா இடம் பெற்று இன்றைக்கு தன்னிகரற்று மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் முதன்மை மாநிலமாக விளையாட்டுத்துறையை இன்றைக்கு சாதனைகளை செய்து காட்டி மும்பை சென்று மும்பையிலே மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட முதன்மை விருதை பெற்று தமிழகத்துக்கு பெருமை சேர்த்த நம்முடைய அடுத்த தலைமுறை நீங்கள். வசன நடை பேச்சு எல்லாம் காலம் மாறி போச்சு. வாரி வலித்தெடுத்து வசையொன்றும் பாடாமல் வகையாய் கேள்வி கேட்டு எதிரியை வீழ்த்தி வீழ்த்தி விடுகின்ற வீரமகன் நீரே சக்கரவர்த்தியின் திருமகன், கிறிஸ்துவர்களின் மருமகன், இஸ்லாமியருக்கெல்லாம் இளைய மகன், இந்துக்களின் இனிய மகன், இந்நாட்டின் எல்லா மதத்தவருக்கும் என்னாலும் சொந்த மகன், எங்கள் தாய்க்குலங்களின் தங்க மகன் நீரே என்றும் என்னாலும் எப்போதும் எங்களின் மாமன்னன். திருப்பூர் மாநகரத்திற்கு வருந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எங்கள் சின்னவர் அவர்களே, திருப்பூர் மாநகராட்சி இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கக்கூடிய மாநகராட்சிகளில் முதன்மை இடத்தை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மாண்புமிகு தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் தந்தைக்கு தந்தையாய் மகனை கண்டிப்போடு வளர்க்க வேண்டும், கண்டிப்போடு வழிகாட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு திருப்பூருடைய மாநகர தந்தை என்று சொன்னாலும் கூட தந்தையாய் மாதம் குறைந்தபட்சம் இருமுறையாவது அவரை நேரடியாக சந்தித்து திருப்பூர் மக்களின் கோரிக்கைகளை அவரிடத்திலே வழங்குகின்ற பொழுது பார்க்கலாம் தம்பி என்று சொல்லுவார்கள். பார்க்கலாம் தம்பி என்று சொல்லி அதற்கான திட்ட அறிக்கையை தயார் செய்து துறை அமைச்சரிடத்திலே கொடுக்கின்ற பொழுது அந்த மை காயும் முன்பே அந்த திட்டம் திருப்பூருக்கு வழங்கப்பட்ட சாதனைகள் ஏராளம் உண்டு. இப்படி திருப்பூர் மாநகராட்சிக்கு எண்ணற்ற சாதனைகள் இன்றைக்கு முதன்மை மாநகராட்சியாக மாற்றிவிட பல்வேறு திட்டங்களை வழங்கி இன்றைக்கு நான்காம் குடிநீர் திட்ட விழாவினை தலைமை பொறுப்பேற்று சிறப்புரையாற்ற இருந்திருக்கக்கூடிய எங்களுடைய தந்தைக்கும் தந்தை அவர்களே, திராவிட கொள்கையின் தலைமகன், எங்களை போன்ற இளைஞர்களுக்கு திராவிட கொள்கைகளை பற்றுள்ளவர்களாக மாற்றி திராவிட சிறகுகளை தொடங்கி இன்று வரை இளைஞர்களுக்கெல்லாம் திராவிட கொள்கைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய பெருமைக்குரியவர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராசா அவர்களே, தன் வாழ்நாள் முழுவதும் கம்யூனிஸ்ட் கொள்கைகளை கையிலேந்தி தன்னுடைய திருப்பூருடைய முன்னேற்றத்திற்காக, திருப்பூருடைய வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி இருக்கக்கூடிய திருப்பூர் பாராளுமன்றத்துடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் சுப்பராயன் அவர்களே, தமிழ் மற்றும் செய்தித்துறை அமைச்சர், மாவட்டத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய எங்கள் அன்பு அண்ணன் மு.பி. சாமிநாதன் அவர்களே, திருப்பூர் வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் செல்வராஜன் அவர்களே, இந்த நிகழ்விலை கலந்து கொண்டிருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அணியுடைய மாநில செயலாளரும் அயலகவாழ் தமிழர்களுடைய வாரிய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கார்த்திகை சிவசேனாதிபதி அவர்களே, துணை மேயர், மண்டல தலைவர்கள், மாநகர செயலாளர் அண்ணன் TKT Nagaraj, உள்ளாட்சி அமைப்புடைய பிரதிநிதிகள், மாவட்ட ஆட்சியர், தொடர்ந்து எங்களோடு திருப்பூர் மாநகரத்துடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய இளைஞர்கள், மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், வருவாய் அலுவலர், மாநகராட்சியுடைய ஆணையாளர், இன்றைக்கு இந்த நிகழ்விலை கலந்து கொண்டிருக்கக்கூடிய துறையினுடைய உயர் அதிகாரிகள், செயலர் உட்பட துறையினுடைய உயர் அதிகாரிகள், இந்த நிகழ்வுகளை திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் கலைஞருடைய அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவரையும் திருப்பூர் மாநகரத்தின் சார்பில், மாநகராட்சியின் சார்பிலும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். திருப்பூர் காலத்தின் அருமை கருதி மாநகராட்சியில் செயல்படுத்தக்கூடிய கருத்துக்களை ரத்தன சுருக்கமாக சொல்லி உங்களிடத்தில் விடைபெற வேண்டும் என்று எண்ணுகின்றேன். திருப்பூர் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் வந்தோரை வாழ வைக்கின்ற ஊர் திருப்பூர். இன்றைக்கு திருப்பூர் பகுதியிலே இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் முதலில் மேட்டுப்பாளையம் நகர மக்களுக்கு திருப்பூர் மாநகர மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் கடமைப்பட்டிருக்கின்றோம். திருப்பூருக்கு இந்த திட்டத்தை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் மேட்டுப்பாளையம் மக்களுக்கும் விழா மருத்துவ பகுதியிலே அவர்களுக்கான குடிநீர் திட்டத்தை மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தாயுள்ளத்தோடு வழங்கியிருக்கின்றார். இன்றைக்கு மேட்டுப்பாளையம் மக்களுக்கும் நல்ல குடிநீர் இன்றைக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் எனது நகரம் எனது பெருமை என்று சொல்லக்கூடிய வகையில நாம் பொறுப்பேற்ற போது 300 டன் என்றிருந்த குப்பை இன்றைக்கு 850 டன் திருப்பூர் மாநகராட்சியிலிருந்து அகற்றப்படுகிறது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு குரல் புரட்சியின் மூலமாக இன்றைக்கு ஏறத்தாழ 14,000க்கும் மேற்பட்ட புகார்களுக்கு இன்றைக்கு நிரந்தர தீர்வு கண்டு மக்களுடைய அடிப்படை தேவைகளை உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த 750 கிலோமீட்டர் தார் சாலைகளை 2 ஆண்டுகளில் தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு அண்ணன் துறை அமைச்சருடைய ஒத்துழைப்போடு இன்றைக்கு 750 கிலோமீட்டர் தார் சாலைகள் செப்பனிடப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, திருப்பூர் மாநகராட்சியை பொறுத்தவரை 40 ஆண்டுகளாக தீர்க்கப்படாத எத்தனையோ பிரச்சனைகள், வடிநீர் கால்வாய்கள், வடக்கு தொகுதி என்று சொன்னாலே ஒரு 2 சென்டிமீட்டர் மழை பெய்தது என்று சொன்னால் வெள்ளக்காடாகிவிடும். ஆனால் இன்றைக்கு துறை அமைச்சர் அவர்கள் நமக்கு 50 கோடி ரூபாய் அளவிலே 16 திட்டங்கள் தற்போது செயல்பாட்டில் இருக்கின்றது. இந்த திட்டங்கள் முடிவடைகின்ற பொழுது திருப்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மழை வந்தால் பயப்பட தேவையில்லை. இன்னும் இந்த 4வது குடிநீர் திட்டத்தின் வாயிலாக 2 நாட்களுக்கு ஒரு முறை இந்த திட்டம் முழுவதுமாக விரிவாக்கம் செய்கின்ற பொழுது அந்த குடிநீர் விநியோகம் சீராக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இன்றைக்கு தெருவிளக்கு பிரச்சனைகளை 13,888 தெருவிளக்குகளை அமைச்சர் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். தமிழர்களுடைய கலை கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்காக 2 ஆண்டுகளாக 3000 பொங்கல், 5000 நடன கலைஞர்கள் தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதற்காக பல்வேறு நிகழ்வுகளை திருப்பூர் மாநகராட்சி இன்றைக்கு நடத்தி இருக்கின்றது. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுப்பதற்காக கடந்த ஆண்டு தமிழகத்தில் வரலாற்றில் 8,887 பேர் 520 கம்பெனிகள் கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கிய வாய்ப்பை நம்முடைய திருப்பூர் மாநகராட்சி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல தன்னார்வலருடைய பங்களிப்போடு 89 வகுப்பறைகள், 119 கழிப்பறைகள், இன்றைக்கு துறையின் சார்பில் 53 வகுப்பறைகள் கல்வி மாணவ மாணவியர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி பள்ளிகளில் திருப்பூர் மாநகராட்சியில் 136 பள்ளிகளுடைய தரத்தை மேம்படுத்துவதற்காகவும் இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் தனியாருடைய பங்களிப்போடு 42 பூங்காக்கள் புதியதாக மேம்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல மக்களுடன் மேயர் திட்டத்தின் மூலமாக மக்களிடத்தில் நேரடியாக சென்று குறைகளை கேட்டறிந்து அந்த குறைகளை தீர்க்கின்ற திட்டம், அதே போல பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு 60 வார்டுகளில் இன்னும் குறிப்பாக மழைநீர் சேகரிக்கக்கூடிய கழிவுகள் 5600 டன் கழிவுகள் இன்றைக்கு கால்வாய்களில் இருக்கக்கூடிய 5600 டன் கழிவுகள் இன்றைக்கு அகற்றப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து திருப்பூர் மாநகர மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அவர்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதில் மாநகராட்சி நிர்வாகம் உறுதி பூண்டிருக்கின்றது. மாண்புமிகு தளபதி அவர்கள் திருப்பூர் மாநகராட்சியுடைய தந்தையாக பொறுப்பாக்க நல்ல ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய இளம் தலைவர் எங்கள் அண்ணன் அவர்கள் இந்த வாய்ப்பை எந்த எண்ணத்தோடு எந்த நம்பிக்கையோடு எங்களிடத்திலே கொடுத்தீர்களோ, அடிமைகளுடைய கூடாரத்தை கொங்கு மண்டலத்திலே காலியாக்குவோம், பாசிச சக்திகளை கருவறுப்ப நிச்சயமாக உறுதி பூண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஒட்டுமொத்த இளைஞர் பட்டாளமும் அணிதிரண்டிருக்கின்றது. வருகின்ற காலகட்டங்களில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக நம்முடைய திருப்பூர் மாவட்டம் மாறும், மாறும். அதுவரை ஓய்வின்றி உழைப்போம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.